இது எவ பார்த்த வேலைன்னு தெரியலையே. அவ மட்டும் என் கையில் கிடைச்சா அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன்.
என்னது வெளியில பயங்கர சத்தமா கேக்குது, என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம். ஏம்மா யார்கிட்ட சண்டை போடுதிய?
இவன் ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் என்னைய தானே பேசுவான்.
நான் எங்கம்மா உங்களை திட்டுனேன்? எதுக்கு நீங்க சண்டை போடுதேன்னு கேட்டது ஒரு குத்தமாங்கோ?
எவ்வளோ ஒருத்தி நம்ம வீட்டு முன்னாடி குப்பையெல்லாம் அள்ளி போட்டுட்டு போயிருக்கா. அதான் அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டை என்னன்னு விசாரிச்சா ஒருத்தி கூட உண்மையை ஒத்துக்கிட மாட்டேக்கா.
யாராவது மெனக்கென்னு கொண்டு போடாவளா? காத்துல பறந்து வந்திருக்கோம். இதுக்கு போய் நீங்க திட்டிட்டு கிடைக்குதியே.
காற்றுல பறந்து வந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு தாள் வரும், இப்படி மொத்தமாவா வரும்? அதுல வேற எல்லாம் நனைஞ்சு போய் கிடக்குது.
ராத்திரி மழை பெஞ்சில்லம்மா, வேற நினையாம என்ன பண்ணும்?
நீ இப்படியே கண்டுக்க முடியல, நாளைக்கு பின்ன குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு இந்த வாசல்லே போட்டு போயிடுவாள்வேன். இப்போ அவளை எங்களை
கிச்சன்ல சமையல் செஞ்சிட்டு இருக்காம்மா.
சமையலவா அப்புறம் செய்யட்டும், முதல்ல அவளை இங்கே வர சொல்லு.
ஆனா அவளே வந்துட்டாம்மா.
ரொம்ப நேரமா நாய் குலைக்க சத்தம் கேட்டுட்டு இருந்தேன், விரட்டாம என்ன பண்ணிட்டு இருக்கியே? நாயே அப்புறமா பார்க்கலாம், முதல்ல உள்ளே போய் விளக்கு மாத்த எடுத்துவா. நாயே சும்மா சூன்னு சொன்னாலே போயிடும், அதுக்கு போய் இதுக்கு விளக்கு மாத்தெல்லாம் எடுக்கணும்? நாய் அடிக்கணும்னா விளக்கு மாத்த கேட்கல, வீட்டு முன்னே நிறைய குப்பை கிடக்குது, அதை தூத்து அள்ளதுக்கு தான் விளக்கு மாத்த கொண்டு வர சொன்னேன். ஒரு விளக்கு மரம் எடுக்கக்கூட நான் தான் வரணுவாங்க, அதை நீங்கள் எடுத்தானியா? உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தா என்னை பார்த்து விளக்கு மரம் எடுத்து தூக்க சொல்லுவேன்.
அவ எங்கம்மா உங்களை தூக்க சொன்னா? விளக்கு மாதிரி எடுக்கத்தனமா சொன்னா.
நீ சரியில்லைல்ல, அதுன்னு போய் தான் இந்த குள்ளச்சி இவ்வளோ ஆட்டம் போடுறா. ஏத்தே வார்த்தையை அளந்து பேசுங்க, எனக்கும் பேச தெரியும். நான் ஆட்டம் போடுறதா சொல்லிட்டேல, அப்படி நான் என்னத்தை தான் ஆட்டம் போட்டேன்? எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் வேலை செஞ்சு செஞ்சு ஓடா தேயுது, உங்கள் கண்ணுக்கு தெரியல? ரொம்ப தான் ஓடா தேஞ்சா வரம்பத்துல முருங்கைக்காய் மாதிரி ஒல்லியாக இருந்த, இப்போ தின்னு தின்னு பூசணிக்காய் மாதிரி வீங்கி போயிருக்க. நீங்கள் போட்ட சாப்பாட்டில் ஒன்றும் நான் இப்படி கொண்டா வரல, சாப்பிடாம தான் இப்படி இருக்கேன்.
எதுக்கு இப்படி சண்டை போடுதே? கொஞ்சம் அமைதியா இருங்களா.
அதை ஏன்ட்ட சொல்லாத, உன் பொண்டாட்டிகிட்ட சொல்லு. சும்மா இருந்தவளை வம்பு கிழுத்தது நீங்கள் தான், நான் இல்லை.
ஆவியதான் வயசானவே கோவப்படுத்தவ, நீ கொஞ்சம் அமைதியா போலாம்ல. ஏதோ கரிஞ்சு போன வாடை அடிக்குது, உள்ள போய் பாரு.
அச்சோ அடுப்பில் சட்டி வச்சிருந்தேன், மறந்து வந்துட்டேன்.
முதல்ல உள்ள போம்மா, போய் பாரு.
ஆ சரிங்க, போயிட்டாரேன். இப்படியே எல்லா பாத்திரத்தையும் ஓட்டையாக்கி நாசமாக்கா. அவள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தால் தானே பொருளோட அருமெல்லாம் தெரியும்.
நீ என்னல இன்னைக்கு இங்கே நின்றுட்டு இருக்க? இன்னைக்கு வேலை இல்லையா?
மழை பெய்யுதுலம்மா, இன்னைக்கு வேலை இல்லை.
மழை பெஞ்சா வேலை இல்லை, வெயில் அடித்தா வேலை இல்லை. மாதத்துக்கு இருபது நாள் கூட வேலைக்கு போக மாட்டேக்க. நீ கொண்டு வர சம்பளத்தை வச்சு திங்கிறதுக்கு மட்டும்தான் பத்துது, வேற எங்கெல்லாம் உருப்பட?
முதல்ல வெளியே யாரோ குப்பை போட்டவன்னு சொல்லி அந்த ஆளை திட்டிக்கிட்டு இருந்திய, அதுக்கு பிறகு அவளை திட்டினிய, இப்போ என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா?
எதுவும் நல்லது கேட்டுறக்கூடாது, உடனே குறை சொல்ல ஆரம்பிச்சிருவான். இல்லை, அவள் கொஞ்சம் முந்தி நாய் கொலைச்சதா சொன்னால, அவள் என்னை பார்த்து தானே சொன்னா.
எதுக்கும்மா இப்படி தப்பா அர்த்தம் கண்டுபிடிக்க? அவ ஒன்றும் உங்களை சொல்லியிருக்க மாட்டா.
இப்படி அவளுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டே இரு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னைய பார்த்தே நான் என்ன கேட்க போகிறா.
ஏம்மா மழை நின்றுட்டான்னு பாருங்க.
அதான் உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டால, அதுக்கப்புறம் மழை பெஞ்சா என்ன வெயில் அடிச்சா என்ன?
பணம் இருந்தாதான் மதிப்பு, பணம் இல்லைன்னா பெத்த தாய் கூட மதிக்க மாட்டாவ.
ஏங்க சாப்பாடு ரெடி, சாப்பிடுதேடா?
எனக்கு இப்போ வயிறு பசிக்கலம்மா, நான் அப்புறமா சாப்பிடுக்கேன்.
இல்லை, அவ என்னதெல்லாம் செஞ்சுருக்கானே கேளு.
இன்னைக்கு என்ன சமையல்மா?
மட்டன் பிரியாணி இருக்குதுங்க, சிக்கன் கிரேவி இருக்குதுங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இருக்குது. உங்களுக்கு எதெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள், போட்டு கொண்டு வந்து தாரேன்.
அதான் நான் ஏற்கனவே வயிறு பசிக்கலன்னு சொன்னோம்ல, நான் அப்புறமாவே சாப்பிடுவேன். அம்மாவுக்கு தான் வயிறு பசிக்கும் உங்களுக்கு, ஒரு தட்டுல போட்டு கொண்டு வந்து கொடு.
இவிய பேசின பேச்சுக்கு என் கையில் பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாதான். ஆனால் உங்களுக்காக அவளுக்கு என்ன வேணும்னு சொல்ல சொல்லுங்கள், கொண்டு வந்து தாரேன்.
என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா, அவ கொண்டு வருவா.
எனக்கு மூணையுமே கொண்டு வர சொல்லு, கூடவே தயிர் பச்சடி இருந்தாலும் கொண்டு வர சொல்லு. உங்களுக்காக உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன். இல்லை, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும்.
என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிடணும் சொல்லுங்கம்மா.
நீ எப்போ போய் சிக்கனு மட்டன்லாம் எடுத்துட்டு வந்த, அதில் வேற அது வாங்கிறதுக்கு பைசாவுக்கு என்ன பண்ண? நாளைக்கு பின்ன எந்த கடன்காரனா இந்த வீட்டு வாசலுக்கு வரக்கூடாது.
அப்படி யாரும் வரமாட்டாவோம்மா.
அப்போ நீ பைசா கொடுத்தே வாங்கிட்டு வந்துட்டியா?
நான் எங்க இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்?
அப்போ பிரியாணி கிரேவிலாம் இருக்குன்னு சொன்னால அது யாது?
அதே கேக்குதியே, dipawali அன்னைக்கு பக்கத்து வீட்டுல பிரியாணி தந்தாப்பலம்மா, அதை அவ ஃப்ரிட்ஜுக்குள்ள பத்திரமா வச்சிருந்தா. அதை தான் இப்போ சூடு பண்ணி தாரா. சிக்கன் கிரேவி அப்படியே அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்திருந்தா.
ஓ, அது போய் தான் நீ எதுவுமே வேண்டான்னு சொன்னியோ?
ஆமா, புரிஞ்சுக்கிட்டா சரிதான். ஏம்மா அவ பிரியாணியை கொண்டு வரா.
எனக்கு தலைவலிக்குது, நான் உள்ளே போய் படுக்க போகிறேன். அந்த பிரியாணியை அவளையே திங்க சொல்லு. ஆவம்மா பொண்ணதெல்லாம் எனக்கு தந்து என்னைய சாவடிக்க பார்க்கா. அதுக்கு வேற ஆளை பாரு.
பிரியாணியை கொண்டு வரேன்னு சும்மா ஒரு வார்த்தை சொல்லதுக்குள்ள ஓடியே போயிட்டாவ.
ஏங்க உங்கள் அம்மா எங்க?
அவியலுக்கு தலைவலிக்கா, உள்ள போய் தூங்க போயிருக்காவ. நீ பிரியாணியை கொண்டு வரேன்னு உள்ள போனா இப்போ கையை வீசிட்டு வந்திருக்க.
அங்கே பிரியாணி இருந்தால் தானே கொண்டு வர.
ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த பிரியாணி என்ன பண்ண?
அதை நேத்தைக்கு எடுத்து நாய்க்கு போட்டாச்சு.
அப்போ இன்னைக்கு என்ன குழம்பு?
வெண்டைக்காய் கறி வைக்கலான் இருக்கேன். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஏன் செல்லம் ஹெல்ப்புன்னு பெரிய வார்த்தை சொல்லுத? இதை செய்யுன்னு சொல்லு, நான் உடனே செய்வேன்.
உங்கள் அம்மா காதில் விழுந்துட போகுது. உள்ளே வாங்க, உள்ளே வந்து வெங்காயத்தை உரிச்சு தாங்க.
நீ போ, பின்னாடியே வாரேன்.
எப்படி இருந்த என் பையனை இப்படி மாற்றி வச்சிருக்கா, பொம்மை மாதிரிலாம் ஆட்டி வைக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஈரங்காயன்னா எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. இன்னைக்கு அவளுக்கு அந்த ஈரங்காயத்தை உரிச்சு கொடுக்கணும் ஓடுதான். என்னம்மா சொக்கு பொடி போட்டு என் பிள்ளை இப்படி மாற்றி வச்சிருக்கா. ஆ, நம்ம செஞ்ச அதிரசம் என்னம்மா வாசனையாக இருக்குது. அக்கம் பக்கத்து அந்த பண்டத்தையே இவ்வளோ நாளாக தின்றுருக்கு. நான் கஷ்டப்பட்டு செஞ்ச அதிரசம் எப்படி இருக்குன்னு என்ன தின்னு பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லை. ஆங்காங்கே லேஸ் லேஸாக கருப்பு கருப்பாக தெரியுது. இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. இவன் என்னத்துக்கு கையில் ஒரு டப்பாயை தூக்கிட்டு வரான்? பக்கத்தில் வரட்டும், என்னன்னு கேட்போம். என்னல டப்பாவில் என்ன இருக்குது?
ஏம்மா, இது அவிய அம்மா வீட்டில் செஞ்ச dipawali பண்டமா, உங்களுக்கு தர சொல்லி தந்தா.
உன் மாமி வீட்டிலேருந்து கொண்டு வந்த பண்டத்தை நீயே தின்னு, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
எதுக்குமா இந்த பண்டத்தை வேண்டான்னு சொல்றிய?
அவ குடும்பத்தில் செஞ்ச பண்டத்தை ஒரு நாய் கூட திங்காது. எனக்கு ஒன்றும் வேண்டாம், அப்படியே கொண்டுட்டு போயிரு.
உங்களுக்கு வேண்டான்னு விடுங்க, நானே கொண்டு போய் திங்கு.
இல்லை, அந்த பண்டத்தை தப்பி தவறி நாய்க்கு எதுக்கும் போட்டு விடாத, செத்துக்கிட்டு போயிட போகுது. வேற அந்த பழி வேற நம்ம குடும்பத்தை விடாமல் துரத்திட்டு வரோம். நான் சொல்லுகிறத காது கொடுத்து கேட்கானா அப்படியே அவாக்கி கொடுத்த பொம்மை மாதிரி ஆடிக்கிட்டே இருப்பான். டப்பாயை கொண்டுட்டு போனால் இப்போ கையை வீசிட்டு வரான், என்னத்துக்குன்னு தெரியலையே.
ஏம்மா, உங்க கையில் வச்சிருக்க பண்டத்தை கொஞ்சம் தாங்களா?
நான் செஞ்ச அதிரசம்ல தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஒன்று எடுத்து திங்க வேண்டியது தானே, எதுக்கு நீ மொத்தமாக தூக்குத?
நான் இதை கொஞ்சம் அங்கே கொண்டு போயிட்டு வரேம்மா.
எதுக்குன்னு கொஞ்சம் சொல்லிட்டு போயாமல.
என்ன காரணங்கத வந்து சொல்லுங்கம்மா.
நீ என்ன காரணத்துக்காக இங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீ சொல்லாமலே நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல. உன்னை பெத்தவானா கண்டுபிடிக்க மாட்டேன். நான் செஞ்ச அதிரசத்தோட வாசனை உன் பொண்டாட்டி மூக்க தொலைச்சிருக்கான். அவ வேணும்னு உன்கிட்ட கேட்டிருப்பா, நீ வந்து எடுத்துட்டு போற. இது கூட எனக்கு தெரியாது. கொண்டு போன பண்டத்தை மறுபடியும் திருப்பி கொண்டு வரான். ஒன்று ரெண்டு திங்கிறதுக்கு எடுத்துட்டு கொண்டு வருவானா இருக்கும். என்னல கொண்டு போன பண்டத்தை திருப்பி கொண்டு வந்துட்ட? அஞ்சாறு எடுத்துட்டு தர வேண்டியது தானே.
வேண்டாம்மா, ஒன்று போதும்.
உனக்கு அதிரசம் பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அவளுக்கு பிடிக்கும்ல, அவளுக்கு ரெண்டு மூணு எடுத்துக்கொண்டு கூட.
நான் இதை அவளுக்காக தூக்கிட்டு போலமா.
வேற எதுக்காக இங்கேருந்து கொண்டுட்டு போனேன்?
அங்கே நம்ம வீட்டு மேட்ச ஆடிக்கிட்டு இருந்தலம்மா, அதுக்கு கல் கொடுத்து பார்த்தா நிற்க மாட்டேன்னுச்சு. அதான் இந்த அதிரசத்தை தூக்கிட்டு போனேன்.
நீயும் அவ கூட சேர்ந்துட்டு அதிரசத்தை கல்லுன்னா கிண்டல் பண்ணுங்க.
நீங்க செஞ்ச அதிரசம் கல்லை விட நல்லாவே தாக்கு பிடிக்குமா. நான் போய் எங்க மாமியார் வீட்டுல இருந்து கொண்டு வந்த பண்டத்தை திங்கேன்.
திமிரு பிடிச்சவன் எப்போ பார்த்தாலும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுகான். இவன் எப்படி தான் என் வயிற்றுல பிறந்து தொலைச்சானா தெரியல.